க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிபுத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி பனிரெண்டு. சந்தனு கங்கையை மறக்க இயலாது அவள் நினைவில் வாழ்ந்து வருகிறான். பல வருடங்கள் கழிந்தன. அவன் மகன் பெரியவனாக வளர்ந்து கங்கை அவனை அவனிடம் கொண்டு வந்து விட்டு செல்ல அவனுக்கு இளவரசு பட்டம் தந்து அரசாட்சியில் பங்கு கொள்ளச் செய்தான். காலம் கடந்து யமுனை ஆற்றங்கரையில் பூங்கொடி போன்ற இடை உடைய அழகிய பெண்ணிடம் தன் மனதை பறிகொடுத்தான். அவன் மனம் அவளை மறக்க முடியாமல் தவித்தது. தாமரை போல சந்தோஷமாக மலர்ந்து இருக்கும் அவன் முகம் தேய்பிறை சந்திரன் போல் ஒளி மழுங்கி இருந்தது. அப்பா இப்படி சோகமாக கவலையுடன் இருப்பதை பார்த்த கங்கை மகன் தேவவிரதன் தேர்ப்பாகனிடம் சென்று, என்ன நடந்தது? அப்பா எதற்கு கவலைப்படுகிறார் என்று தெரியுமா என்று கேட்டான். தேர்ப்பாகன் நடந்தது அனைத்தையும் கூறினான். தேர்ப்பாகன் சொல்லியவற்றை கேட்ட கங்கை மைந்தன் கடற்கரையில் இருந்த செம்படவ குலத் தலைவனை பார்த்து நட்புடன் சிரித்து, நீங்கள் எனக்கு தாத்தா, என் அம்மா கங்கை இல்லை, உங்கள் மகள்தான் என் தாய். உங்கள் ஆசைப்படி எல்லாம் நடக்கும் தாத்தா. இந்த மணிமுடியும் அரசும் என் தம்பிகளுக்கே. அதனால் ஆட்களை வீணாக கடத்தாமல் இன்றைய அரசனுக்கு உங்கள் மகளை திருமணம் செய்து தாருங்கள் என்றான். தேவவிரதன், நான் உயிர் உள்ளவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். என் தந்தைக்காக இந்த பிரம்மச்சரிய விரதம் இருப்பதால் மீண்டும் பிறக்காத முக்தி நிலை அடைவேன் என்று கூறினான். தேவவிரதன் இப்படி சொன்னதும் வயதான பெரிய மனிதர்கள், சான்றோர்கள், தவ முனிவர்கள், தேவர்கள், தேவ மங்கையர் எல்லோரும் இவரின் செயலை போற்றும் வகையில் பூமாரி பொழிந்து பீஷ்மா பீஷ்மா என்று அழைத்தனர். பீஷ்மர் என்பதற்கு யாரும் செய்யாத அரிய செயலை செய்தவன் என்று அர்த்தம். பரதவர்களின் தலைவனும் திருமணம் செய்து தருவதற்கு ஏற்ற வசந்த காலத்தில் தன்னுடைய மகள் பரிமள கந்தியை அழைத்து கொண்டு முனிவர்களும் உறவினர்களும் சூழ்ந்து வர வயல்களும் சோலைகளும் நிறைந்த அஸ்தினாபுரத்தில் உள்ள சந்தனு மகாராஜாவின் அரண்மனையை சென்று அடைந்தான். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.